நாகை மாவட்டத்தில் நெல் கொள்முதல் செய்யப்படும் பணிகள் மற்றும் பாதிப்புகள் குறித்தான அனைத்து துறை அதிகாரிகளின் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, ஆட்சியர் ஆகாஷ், tamilnadu மீன்வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், எம்எல்ஏக்கள் நாகை மாலி ஷாநவாஸ் மற்றும் நாகை நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, tamilnadu நுகர்பொருள் வாணிபக் கழக அலுவலர்கள் பங்கேற்றனர். அப்போது லாரி ஒப்பந்ததாரரை அழைத்து பேசிய அமைச்சர் சக்கரபாணி, முறையாக அனைத்து அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களுக்கும் லாரிகளை அனுப்பி வைக்குமாறு உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து நாகை ரயில் நிலையத்திற்கு சென்ற அமைச்சர் சக்கரபாணி அங்கு அரவைக்காக சரக்கு ரயில் மூலம் நெல் மூட்டைகள் அனுப்பி வைக்கப்படும் பணியை ஆய்வு மேற்கொண்டார்.
அங்கே வேதாரண்யமா?
அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் கூறிய அமைச்சர் சக்கரபாணி, கடந்த ஆண்டு நாகை மாவட்டத்தில் குறுவை பருவத்திற்கு 23 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மட்டுமே திறக்கப்பட்டு 5440 மெட்ரிக் டன் மட்டுமே நெல் கொள்முதல் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இவ்வாண்டு 124 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு 67,815 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு கொள்முதல் பணி நடைபெற்று வருகிறதாகவும், இதில் 44,932 மெட்ரிக் டன் நெல் சேமிப்பு கிடங்குகளுக்கு இயக்கம் செய்யப்பட்டுள்ளது என்றார். மேலும் 13,750 விவசாயிகளுக்கு 127 கோடியே 85 லட்சம் ரூபாய் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. 8 வேகங்களில் 16,000 மெட்ரிக் டன் ரயில் மூலம் கொண்டு செல்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நெல் மூட்டைகள் தேக்கத்தை களைய நாளை முதல் நாகையில் 350 லாரிகள் கூடுதலாக அனைத்து நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு சென்று இயங்கும் பணியில் ஈடுபட உள்ளது என்றார்.
nagapattinam மாவட்டத்திலே நெல் கொள்முதல் சம்பந்தமாகவும் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை பாதுகாப்பாகவும் அதை மற்ற மாவட்டங்களுக்கு இயக்கம் செய்வது சம்பந்தமாக இங்கே ஆய்வுக் கூட்டத்தை நடத்தினோம். குறிப்பாக நமது nagapattinam மாவட்டத்தில் ஏற்கனவே கடந்த 10ஆம் தேதி அன்று இதே மாதிரி நானும் எங்கள் துறையினுடைய செயலர், மேலாண்மை இயக்குனர், எல்லோரும் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் இந்த கூட்டத்தை நடத்தினோம். குறிப்பாக இந்த குறுவை சாகுபடி என்பது இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையும் சரி, திருவாரூர் மாவட்டத்திலும் அதிகமாக இந்த ஆண்டு பயிற்சி செய்திருக்கிறார்கள். குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேட்டூர் அணையிலிருந்து குறிப்பிட்ட நேரத்தில் 12/6/2025 அன்று தண்ணீர் திறக்கப்பட்ட காரணத்தாலும் ஆறுகள் வாய்க்கால்கள் முழுமையாக தூர்வாரப்பட்ட காரணத்தாலும், விவசாயிகளுக்கு குறுவை தொகுப்பு முழுமையாக வழங்கப்பட்ட காரணத்தாலும் விவசாயிகள் குறுவை சாகுபடியிலே கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு அதிகமாக, சென்ற ஆண்டு 3.5 லட்சம் ஏக்கர், இந்த ஆண்டு 6.13 லட்சம் ஏக்கரில் பயிரிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த குறுவை பருவத்தில் தற்போது வரை இந்த மாவட்டத்தில் 67,815 மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டு இதுவரையில் 44,932 மெட்ரிக் டன் சேமிப்பு கிடங்களுக்கு இயக்கம் செய்யப்பட்டுள்ளது. இதில் 13,753 விவசாயிகளுக்கு சுமார் 167 கோடியே 81 லட்சம் ரூபாய் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு குறுவை பருவத்திற்கு 23 நேரடி கொள்முதல் நிலையங்கள் தான் திறக்கப்பட்டது. 5440 மெட்ரிக் டன் மட்டும்தான் நெல் கொள்முதல் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இந்த ஆண்டு இதுநாள் வரை 124 நேரடி கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு 67,815 மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டு கொள்முதல் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் nagapattinam மாவட்டத்தில் கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் 3595 மெட்ரிக் டன் அளவுக்கு மட்டுமே நெல் கொள்முதல் செய்யப்பட்டது. ஆனால் இன்றைய தினம் ஒரே நாளில் 405, நேற்றைக்கு 21/10/2025 அன்று 405 மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இந்த மாவட்டத்தில் 19 மடங்கு அளவிற்கு கூடுதலாக நெல் கொள்முதல் செய்யப்பட்டு கொள்முதல் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் கொள்முதல் மற்றும் இயக்க பணிகளை துரிதப்படுத்த ஏதுவாக 17 வேகன்கள் ரயில் மூலமாக 34,000 மெட்ரிக் டன் பிற மண்டலங்களுக்கு தலைமை அலுவலகத்தின் மூலமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டு இயக்கம் செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. 21/10/2025 நேற்றைக்கு 3000 மெட்ரிக் டன் வேகன் மூலமாக இயக்கம் செய்யப்பட்டுள்ளது. இன்று 2000 மெட்ரிக் டன் வேகன் மூலமாக கோயம்புத்தூர் மண்டலத்துக்கு இயக்கம் செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. 23/10/22 நாளைக்கு திருப்பூர் மாவட்டத்துக்கு சுமார் 2000 மெட்ரிக் டன் ரயில் மூலமாக கொண்டு செல்லப்படுகிறது. இந்த மாதம் 31 வரை சுமார் 16ங்களா எத்தனை வேகன்
சார் இன்னும் 16.
இந்த 31/10/2025 வரை
16,000 டன். 8 வேகன் 16,000 டன்.
8 வேகன் 16,000 மெட்ரிக் டன் ரயில் மூலமாக கொண்டு செல்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நம்ம சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய கீழ்வேல் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் நாகைமாலி அவர்கள் அதாவது நம்ம லாரிகள் மூலமாக நேரடி கொள்முதலிலிருந்து நெல்களை உடனடியாக அகற்ற எடுத்து வர வேண்டும் என்று சொன்னார்கள். அதுக்காக லாரி ஒப்பந்தக்காரரை கூப்பிட்டு அழைத்து பேசினோம். எத்தனை லாரி வச்சிருக்கார் என்று கேட்டோம். சுமார் 350 லாரி வைத்திருப்பதாக சொன்னார். ஒரு டிபிசிக்கு 2 லாரியாவது நாளை முதல் அனுப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். மீதி 100 லாரிகள் மூலமாக அந்த வேக்கனுக்கு நெற்களை கொண்டு செல்வதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். ஏன்னா எங்களுடைய மேலாண்மை இயக்குநர்கள் தான் இந்த மாவட்டத்துக்கு மானிட்டரிங் ஆஃபீஸராக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நியமித்திருக்கார். அவர் இன்றும் நாளையும் இருந்து இதை பற்றி இங்கே அந்த நெல் நகர்வு பற்றியும் நெல் கொள்முதல் சம்பந்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவரோடு இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினரோடு நமது மீன் வளர்ச்சி கழக தலைவர் மரியாதைக்குரிய திரு கௌதமன் அவர்களோடு இருந்து அந்த அதிகாரிகளோடு இருந்து அந்த பணியை செய்வார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். லாரி ஓனரை கூப்பிட்டு பேசியிருக்கிறோம். அதாவது இன்றைக்கி மாலைக்குள்ளே உங்களுக்கு எத்தனை லாரி இருக்குன்னு கேட்டால் 350 லாரி இருக்குன்னு சொன்னாங்க. 350 லாரிக்கு நீங்கள் டிரைவர் ஆறாறு, அதே மாதிரி 350 லாரிக்கு உண்டான ஆர்சி புக்கை கொண்டாந்து கொடுத்துறோம்னு சொல்லிட்டோம். இன்றைக்கி இரவுக்குள்ளே கொடுத்துட்டு எந்தெந்த டிபிஎஸ்க்கு எந்தெந்த லாரி அனுப்புறீங்கிறத நாளைக்கு நீங்கள் முடிவு பண்ணி சொல்லணும்னு சொல்லியிருக்கிறோம். இது ஏற்கனவே 2 தடவை அவங்களுக்கு வார்ன் பண்ணியாச்சு. இது 3வது தடவை வார்ன் பண்ணியிருக்கிறோம். இல்லாட்டி உங்களுக்கு வேறு மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும்னு லாரி ஓனரை எச்சரிக்கை இன்றைக்கி விடப்பட்டிருக்கிறது. அவங்க எம்எல்ஏ சொல்கிறது ஒரு டிபிஎஸ்சிக்கு 2 லாரி போகணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான பணியில் நாங்கள் இன்றைக்கி அவரை அந்த காரியத்தை உடனே செய்ய வேண்டும் என்று நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர், நாங்கள் எங்கள் எம்டி இங்கே இருக்கிற மரியாதைக்குரிய திரு கௌதமன் அவர்கள், மரியாதைக்குரிய நம்ம nagapattinam எம்எல்ஏ மரியாதைக்குரிய சகோதரர் திரு சா நாவாஸ் அவர், சா நாவாஸ் எல்லாம் அந்த கோரிக்கையை நான் வச்சுருக்கிறேன். அவர் திரு கீழ்வேளூர் சட்டமன்ற அண்ணன் நாகமாலியுமே இதே கருத்து தான் வலியுறுத்தியிருக்கார். அதனால் நாளையிலிருந்து லாரிகள் ஒரு டிபிஎஸ்சிக்கு 2 லாரி போகும், அதில் மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி வேக்கனுக்கு 2000 மூட்டை தினந்தோறும் ஏற்ற போகிறோம். திருப்பூருக்கு நாளைக்கு ஏற்ற போகிறோம். இன்றைக்கி கோயம்புத்தூர் போகுது. அதுக்கு 105 லாரி தரம்னு சொல்லியிருக்கார். சொந்தமாக 2/10/2025 முதலமைச்சர் அவர்கள் ஆய்வுக் கூட்டத்தை நடத்தினார் டெல்டா மாவட்ட ஆட்சித்தலைவரோடு. அதே வேளாண் உழவு நலத்துறை அமைச்சர், நான், தொழில்துறை அமைச்சர், எங்களுடைய துறையினுடைய செயலர், மேலாண்மை இயக்குநரெல்லாம் ஒரு ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி கொள்முதல் பணியை விரைவுபடுத்தணும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் அது சொன்ன பின்னாடி 3,96,000 மெட்ரிக் டன்னை வெளி மாவட்டத்துக்கு நாங்கள் நகர்வு செய்யப்பட்டிருக்கிறோம். அது சும்மா எந்த வேலையும் செய்யாமல் இல்லை. 3,96,000 மெட்ரிக் டன்னை வெளி மாவட்டத்துக்கு நாங்கள் நகர்வு செய்யப்பட்டிருக்கோம். சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தில் 3,80,000 மெட்ரிக் டன் தான் மொத்த tamilnadu முழுவதும். இந்த ஆண்டு எவ்வளோ தெரியுங்களா? 9,80,000, 6 லட்சம் மெட்ரிக் டன் கூடுதலாக இன்னைக்கு நெல் கொள்முதல் உற்பத்தி ஆகியிருக்குது.
ஏன்னா முதலமைச்சர் எடுத்துக்கின்ற நடவடிக்கையின் காரணம் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி குறிப்பிட்ட நேரத்தில் தண்ணி திறந்தனால விவசாயிகளுக்கெல்லாம் வாய்க்கால், ஏரி, அதாவது ஆறுகள், அதே மாதிரி வாய்க்காலெல்லாம் தூர்வாரதுனாலையும் குருவித்தோப்பு கொடுத்ததுனால விவசாயிகளுக்கெல்லாம் முழுமையாக கொடுத்ததுனால இன்றைக்கி நாங்கள் அந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். நடவடிக்கை எடுக்காமல் இல்லை. இந்த டெல்டா மாவட்டத்தில் மட்டும் 4000 லாரி மொத்த, அதாவது எல்லா மாவட்டத்துக்கும் கொண்டு வர்றதுக்கு 4000 லாரி இன்றைக்கி அந்த பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அதோட நமது லாரி ரயில் மூலமாக 13 ரயில், ஏற்கனவே 8 ரயில் போகுது. இப்போ தீபாவளினால் இதில் ரயில் கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. தலைமைச் செயலாளர் அவர்கள் மதுரையில் இருக்கின்ற எங்கள் ரயில்வே பொது மேலாளத்தில் தொலைபேசியிலும் கடிதம் எழுதியிருக்கார். தீபாவளிக்கு பின்னாடி நாங்கள் எத்தனை, ஏன்னா திருவாரூரில் 5 ரயில் இயக்கலாம், அதே மாதிரி தஞ்சாவூரில் 3, 8, இங்கே 2, 10, மயிலாடுதுறையில் 1. மயிலாடுதுறை மாவட்டத்தை பொறுத்தளவு 99.56% முடிஞ்சிச்சு. அவங்க அங்கே ஒன்றே ஒன்று ஹார்வெஸ்டிங் குறைவுதான், 1% தான் இருக்குது. இருக்கிறது ஒன்றே ஒன்று தஞ்சாவூரும் ஓரளவுக்கு முடிச்சிட்டாங்க. திருவாரூரும் nagapattinam தான் நம்மளுக்கு ஹார்வெஸ்டிங் கொஞ்சம் அதிகமாக நடக்கணும். அதுக்கான பணியில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். அது சம்மந்தமாக தான் முதலமைச்சர் அவர்கள் எங்களை இந்த மாவட்டத்துக்கு போய் பணிகளை முழுமையாக பார்வையிட்டு வேகப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கார். அதுக்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். மாண்பு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்றதுதான் ஒன்றிய அரசுக்கு முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய பிரதம மந்திரிக்கு கடிதம் எழுதி அக்டோபர் 1ஆம் தேதி என்பதை செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து நாங்கள் கொள்முதல் செய்வோம், மழை காலத்துக்கு முன்னாடியே நாங்கள் கொள்முதல் பண்ண போகிறோம், அதுக்கு அனுமதி கொடுங்கன்னு சொன்னார். ஒன்றிய அரசு உயர்த்தப்பட்ட விலையோடு தமிழ்நாடுடைய அரசினுடைய ஊக்கத்தொகை சேர்த்து நாங்கள் செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து கொள்முதல் செய்கிறதுக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடியே அனுமதி வாங்கிட்டோம். கடந்த காலத்துல யாருமே செப்டம்பர் 1ஆம் தேதி என்னைக்காச்சும் கொள்முதல் பண்ணான்னு சொல்லுவாங்களா? நீங்கள் இந்த மாவட்டத்தில் தான் இருக்கிறீங்க, எல்லாத்தையும் கேட்டு சொல்லுங்கள். ஆனால் அக்டோபர் 1ஆம் தேதிக்கு போல செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து கொள்முதல் செய்ய பணியை ஆரம்பிச்சதுனால தான் இந்த அளவுக்கு நாங்கள் ஓரளவுக்கு முடிச்சிட்டோம். இல்லாட்டி அக்டோபர் 1 ஆரம்பிச்சதுன்னு வச்சுங்க, இந்நேரம் மழை காலத்தில் நம்ம ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்போம், விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, எல்லா அதிகாரிகளும் ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க. இருந்தாலும் முதலமைச்சர்கள் இதை செஞ்சிருக்காரு. 2011-21 வரை அவருடைய ஆட்சி காலத்தில் நெல்லுக்கான ஊக்கத்தொகை சன்ன ரகத்துக்கு 70 ரூபா இருந்துச்சு, அதே மாதிரி பொது ரகத்துக்கு 50 ரூபா இருந்துச்சு. அவங்க கடந்த 10 ஆண்டு காலம் ஒரு ரூபாயும் கூட உயர்த்தலை. நாங்கள் எதிர்கட்சி தலைவருக்கு நான் சொல்ல ஏற்கனவே சட்டமன்றத்தில் பேசினேன். முதலமைச்சர் பொறுப்பேற்ற முன்பு 2021 சன்ன ரகத்துக்கு 70 ரூபா இருந்தது 100 ரூபா உயர்த்தினார். பொது ரகத்துக்கு 50 ரூபா இருந்தது 75 ரூபா. இப்போ இந்த ஆண்டு சன்ன ரகத்துக்கு 156 ரூபா, பொது ரகத்துக்கு 131 ரூபா உயர்த்தி கொடுத்துருக்கார்.
இப்போ தேர்தல் சமயத்தில் நாங்கள் என்ன சொன்னோம், ஒரு குவிண்டாலுக்கு 2500 ரூபா தரோம்னு சொன்னோம். இப்போ சன்ன ரகத்துக்கு 2545 ரூபா தர்றோம், பொது ரகத்துக்கு 2500 ரூபா கொடுக்குறோம். இப்படி அது இல்லாமல் கடந்த 10 ஆண்டு காலத்தில் அவிய குடோன்கள் நெல் சேமிப்பதற்காக குடோன் கட்டுறது 7,27,350 மெட்ரிக் டன். அதில் எருக்கூரில் உங்கள் ஏற்கனவே பிரிக்கப்படாத மாவட்டம் மயிலாடுதுறை nagapattinam ஒன்றாச்சு. அதில் எருக்கூருங்கிறதுல 50,000 மெட்ரிக் டன் சைலோ கட்டி 2019 இதே எதிர்கட்சி தலைவர்களுடைய காணொலி வாயிலாக திறந்தார் 69 கோடியில். இன்னும் அது பயன்பாட்டுக்கு வரல. அப்போவே அதை எப்படி சைலோ புறமே 16 எண்ணம் 16 சைலோ ஒவ்வொன்றும் 3300 50,000 மெட்ரிக் டன். இப்போ அதுவும் இருந்து வச்சுங்க, இன்னும் இது nagapattinamத்திலேயோ இல்லை மயிலாடுதுறையில் நெல் விளையிறத அங்கே ஓட்டி சேமித்து வச்சுக்கலாம். அதுவும் இன்னும் அந்த 5 வருஷம் நாங்கள் 5 வருஷமாக அதுக்கு முயற்சி செய்கிறோம். அதுக்கு அப்போவே ஒரு நோடல் ஆஃபீஸர் போட்டு எப்படி நோடல் ஏஜென்சி போட்டு எப்படி செயல்படுத்தலாம்ங்கிறத வழிகாட்டு நெறிமுறையை வகுத்திருந்தா இன்றைக்கி அது பயன்பாட்டுக்கு வந்துருக்கு. அது பயன்பாட்டுக்கு வரல. முதலமைச்சர் பொறுப்பேற்ற பின்பு நெல் மணியை சேமித்து வைப்பதற்காக இன்றைக்கி 4,03,000 மெட்ரிக் டன் சேமிப்பு குடோன் கட்டிட்டோம். அது இல்லாமல் கூடுதலாக மறுபடியும் இப்போ டெண்டர் விட்டு பணி ஆரம்பிக்க போகிறோம். அப்போ இந்த அரசு பொறுப்பேற்று 53 மாதத்தில் 7,37,650 மெட்ரிக் டன் குடோன் கட்டுவதற்கு இன்றைக்கி அரசு நடவடிக்கை எடுத்தது. கடந்த 10 ஆண்டு காலத்தில் அவர் கட்டிய சேமிப்பு கிடங்கை விட 53 மாத ஆட்சியிலே சேமிப்பு கிடங்குகள் அதிகமாக நாங்கள் கட்டியிருக்கோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இதோ அங்கெல்லாம் இப்போ உரத்த நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் புதூருங்கிறதுல 2000 மூட்டை டெய்லி வாங்குறாங்க. அதே மாதிரி அந்த திருவையாறில் நம்ம அவர் திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி திருச்சட்ட தொகுதியில் விளாங்குடியில் 3000 மூட்டை ஒரு நாளைக்கு வாங்குறோம். அது இல்லாமல் ஒரத்த நாட்டில் பஞ்சநதி கோட்டையில் டெய்லி 5000 மூட்டை நெல் வாங்குறதுக்கு மெகா டிபிசி அங்கே ட்ரையர்லாம் வச்சு ஆள் இல்லாமல் தானியங்கி மூலமாக ஏற்கனவே ஒரு பைலட் ஸ்கீம் ஒன்று நாங்கள் செயல்படுத்தி நானே வந்து திறந்து வச்சுருக்கிறேன். டெய்லி 5000 மூட்டை வாங்குறோம். இன்னும் நான் என்னுடைய மானிய கோரிக்கையில் அந்த பஞ்சநதி கோட்டை நல்லா பயன்பாட்டுக்கு வந்துச்சுன்னா இன்னும் டெல்டா மாவட்டங்களில் 5 மெகா டிபிசி திறக்கப்படும் சொல்லியிருக்கிறேன். அப்படி வர்றப்ப இது nagapattinam, மயிலாடுதுறை, அதோடு கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர் ஆகிய 4 மாவட்டத்துக்கு 4 கொடுக்க போகிறோம். இன்னும் அதிகமாக விளையிற மாவட்டத்தில் தஞ்சாவூரோ திருவாரூருக்கும் இன்னும் கூடுதலாக ஒன்று கொடுக்கலாம்னு மெகா டிபிசி நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம். அதனால் டெய்லி 5000 மூட்டை வாங்குறோம் சார், 2000 மூட்டை இல்லை, 5000 மூட்டையும் வாங்குறதுக்கு நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. பஞ்சநதி கோட்டை ஒரத்த நாட்டில் அதையும் இன்றைக்கி அரசு செஞ்சுட்டு செய்யாமல் இல்லை. இப்போ லேபர் பத்துலன்னு சொல்கிறதுனால வெளி மாவட்டத்துலேருந்து நிறையா ஆள் கொண்டாந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ அதை மட்டும் இல்லாமல் தஞ்சாவூர், திருவாரூருக்கெல்லாம் எங்கள் வெளியே தமிழ்நாட்டில் இருக்கின்ற மற்ற மாவட்டங்களில் இருக்கின்ற மண்டல மேலாளர்கள் ஆர்எம் அது இல்லாமல் சென்னையில் இருக்கின்ற எங்களோட ஜிஎம் பொது மேலாளர்கள், அதோடு விஜிலன்ஸ் ஆஃபீஸர் எல்லாமே மண்டலங்களாக குழுக்களாக பிரிக்கப்பட்டு ஒரு 20 குழுக்களாக செயல்பட்டு வருகிறாங்க. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட வருவாய் அலுவலர், கோட்டாட்சித்தலைவர், வட்டாட்சியர், மாவட்ட நிர்வாகமே வேறு. அவங்களுக்கு நெல் கொள்முதல் தான் முக்கிய பணி இந்த டெல்டா மாவட்டத்தை பொறுத்தவரை. அதில் முழுமையாக ஈடுபட்டிருக்காங்க. அர்ப்பணிப்போடு ஈடுபட்டு இரவு பகல் பாராமல் அது பாடுபட்டு கொண்டிருக்காங்க அரசு. ஏன்னா விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி செய்த நெல்லை முழுமையாக கொள்முதல் செய்ய வேண்டும் என்பதற்காக, அந்த நெல்மணி மழையில நனையக்கூடாது என்பதற்காக நாங்கள் துரித நடவடிக்கை எடுத்து வருகிறோம்.
சார், இப்போ நெல்மணிகள்
அதாவது எங்கேயாச்சும் குறிப்பிட்ட இடத்த சொல்லுங்கள். இப்போ நாங்கள் கூட இப்போ மயிலாடுதுறையில் ஒரு டிபிசி பார்த்தோம், தஞ்சாவூரில் ஒரு டிபிசி பார்த்தோம். 14.8 தான் இருக்குது ஈரப்பதமே. ஈரப்பதத்தையும் கூட அவர் எதிர்கட்சி தலைவர் சொன்னார். என்னென்னு, நாங்கள் ஆட்சியில் இருக்கிறப்ப ஏற்கனவே முன்னாடி வாங்கிடுவோம்னு சொல்லி, ஹெல்ப்பா நெல் கொள்முதல் முன்னாடியே வாங்கிடும்னு சொல்லி, அப்படியெல்லாம் எங்கேயுமே தமிழ்நாட்டில் இல்லை, நடைமுறை இல்லை. திமுக ஆட்சியிலும் கூட 2021 22, 22 23லாம் ஈரப்பதத்தை நாங்கள் 17% 22% உயர்த்தோம்னு சொல்லி ஒன்றிய அரசு கடிதம் எழுதினோம். 22% உயர்த்தி கொடுத்தாங்க. சென்ற ஆண்டு இதே மாதிரி தான் ஒரு கடிதம் எழுதுனா அவங்களும் வந்த குழுக்களாக வந்து பார்த்து, ஒன்றிய அரசினுடைய குழுக்கள் பார்த்து விட்டு இங்கே செங்கல்பட்டு, கடலூர், எல்லா மாவட்டம், அரியலூர் எல்லாம் பார்த்துட்டு டெல்லி போயிட்டு அனுமதி கொடுக்கல. ஏன்னா 17% கீழே தான் ஈரப்பதம் இருக்குது அப்படின்னு கொடுக்கல. இப்போ நாங்கள் 2 இடத்துல பார்த்தோம். எங்கே மயிலாடுதுறையில் ஒரு இடத்துல பார்த்தோம், அதில் 14.8 தான் மேலையூரில். அதே மாதிரி தஞ்சாவூர் ஒரு இடத்துல நாங்கள் பார்த்தோம், அங்கேயும் 17 கீழே தான் இருந்துச்சு.